காஞ்சிபுரம் ஸ்ரீ ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் மூன்று மாதங்களுக்கு பிறகு பனிரெண்டு உண்டியலை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் உலக பிரசித்தி பெற்றதும் பஞ்சபூத ஸ்தலங்களில் மண் ஸ்தலமாகவும் விளங்குகின்ற ஸ்ரீ ஏகாம்பரநாதர் திருக்கோவிலானது அமைந்துள்ளது. தமிழக இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டிலுள்ள இத்திருக்கோவிலுக்கு நாள்தோறும் உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பெங்களூர் உள்ளிட்ட வெளிமாநில மற்றும் வெளிநாடு என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அவ்வாறு தரிசனத்திற்காக வரக்கூடிய பக்தர்கள் காணிக்கையாகவும் நேர்த்தி கடன்களை செலுத்துவதற்கென இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் கோவில் கொடிமரம், மூலஸ்தானம் மற்றும் பிற சன்னதிகள் மற்றும் திருப்பணி உண்டியல் என பனிரெண்டு உண்டியல்கள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த உண்டியல்கள் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை எண்ணப்படுவது வழக்கம். அவ்வகையில் மூன்று மாதங்களுக்கு பிறகு இன்றைய தினம் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் பனிரெண்டு உண்டியல்களும் திறக்கப்பட்டு கோவில் கொடிமரம் மற்றும் அருகே எண்ணும் பணியானது நடைபெற்று வருகிறது. இந்து சமய அறநிலையத்துறை ஊழியர்கள், கோவில் பணியாளர்கள் சுமார் இருபதற்கும் மேற்பட்டோர் ஒவ்வொரு உண்டியல்களில் இருந்தும் பக்தர்கள் செலுத்திய உண்டியல் காணிக்கைகளை எடுத்து அதனை ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் காசுகளையும் அதேபோல் பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் நோட்டுகளை பிரித்து எண்ணும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் பக்தர்கள் உண்டியல் காணிக்கையாக செலுத்திய தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களை சேகரித்து அதனையும் எடையிட்டு வருகின்றனர். உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நிறைவு பெற்ற பிறகு பக்தர்கள் செலுத்திய காணிக்கை விவரங்கள் தெரியவரும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.